அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2, Group 4 ஆகிய போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்காக உதவும் வகையில் வரலாறுல ஆறாம் வகுப்பு சமூக அறிவியலில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இன்றைக்கி ஒரு 52 கேள்விகளை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் 6th புக்கில், சோசியல் சயின்ஸ் புக்கில் இருக்குது. தமிழ்நாட்டோட பண்டைய நகரங்கள் ஹரப்பா மொஹஞ்சதாரோட தொடர்புடையது. அவ்வளோ உலகின் தொன்மையான நகரங்களில் இதுவும் ஒன்று. இந்த பாடத்தை பொறுத்தளவு 3 கேள்விகள் கண்டிப்பாக வரும். இந்த பாடத்தோட ஒவ்வொரு வரிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வினாக்கள் எடுத்திருக்கோம். இப்போ பாடத்துக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? மெசபடோமிய நாகரிகம் 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமிய நாகரிகம் 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. கேள்வி நம்பர் 2, பண்டைய இந்தியாவில் திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எவை? பண்டைய இந்தியாவில் திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரா. பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட 2 நகரங்கள் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரா. உலகின் மிக பழமையான நாகரிகம் அல்லது தொன்மையான நாகரிகம் மெசபடோமிய நாகரிகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது? 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. கேள்வி நம்பர் 3, தமிழ்நாட்டின் மிக தொன்மையான நகரங்கள் யாவை? தமிழ்நாட்டில் மிக தொன்மையான நகரங்கள் எவை? பூம்புகார், மதுரை, காஞ்சிபுரம். பூம்புகார், மதுரை, காஞ்சிபுரம். இந்த பண்டைய இந்தியாவின் ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க நகரங்கள்லாம் இந்த ஹரப்பா, மொஹஞ்சதாரா. அதே அளவுக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப பழமையான தொன்மையான நகரங்கள் எவைனா பூம்புகார், மதுரை, காஞ்சிபுரம். கேள்வி நம்பர் 4, பண்டைய தமிழகத்தின் மிக பழமை வாய்ந்த நகரங்களில் ஒன்று பூம்புகார். பண்டைய தமிழகத்தின் மிக பழமையான நகரங்களில் டேஸ் ஒன்று, பூம்புகாரும் ஒன்று. கேள்வி நம்பர் 5, சிலப்பதிகாரத்தின் கதை மாந்தர்கள் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் எது? பூம்புகார். கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் எது? பூம்புகார். பூம்புகார் துறைமுக நகரமாக மாற காரணம் என்ன? இதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன் பூம்புகார் துறைமுகமான நகரமாக மாறுது? தனது தேவை போக எஞ்சிய பொருட்களை அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவும், தங்கள் நாடுகளில் பற்றாக்குறையுள்ள பொருட்களை பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யவும் ஏதுவாக பூம்புகார் துறைமுக நகராக மாறியது. அப்போ கடல் வணிகம் செய்யத்தான் பூம்புகார் துறைமுக நகராக மாறியிருக்கு. கூற்று காரணத்தோட கேட்பாங்க. ரெண்டே ரெண்டு காரணம்தான். தனது தேவை போக எஞ்சிய பொருட்களை அண்டை நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதும், தங்களின் நாடுகளில் பற்றாக்குறையாக உள்ள பொருட்களை பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதற்காக பூம்புகார் துறைமுக நகராக மாற்றப்படுகிறது. ஒரு லைனில் சொல்லணும்னா கடல் வணிகத்துக்காக துறைமுக நகராக பூம்புகார் மாறுது. இதான் கேள்வி நம்பர் 6.
கேள்வி நம்பர் 7, பூம்புகார் நகரம் எந்த கடலின் கரையில் அமைந்துள்ளது? ரொம்ப முக்கியமான கேள்வியும் கூட. பூம்புகார் நகரம் வங்காள விரிகுடா கரையில் அமைந்துள்ளது. பூம்புகார் நகரம் வங்காள விரிகுடா கரையில் அமைந்துள்ளது. காவிரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தின் தற்போது அந்த இடம் எவ்வாறு அழைக்கப்படுது? மயிலாடுதுறை. காவிரி ஆறு வங்காள விரிகுடாவோட கலக்கும் இடம் மயிலாடுதுறை. ரொம்ப முக்கியமான கேள்வி. கேள்வி நம்பர் 8. கேள்வி நம்பர் 9, எந்த நகரத்துக்கு புகார் மற்றும் காவிரி பூம்பட்டினம் போன்ற பெயர்களும் உண்டு? பூம்புகாரோட சிறப்பு பெயர்கள் தான் புகார், காவேரி பூம்பட்டினம். பூம்புகார் நகரத்தோட சிறப்பு பெயர்கள் தான் புகார், பூம்புகார், காவேரி பூம்பட்டினம். கேள்வி நம்பர் 10, சங்ககால அரசின் துறைமுக நகராக விளங்கியது எது? பூம்புகார். சங்ககால அரசர்களின் துறைமுக நகராக விளங்கியது பூம்புகார். பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து சங்க இலக்கியங்கள் டேஸ் குறிப்பிடுகிறது. அப்போ பூம்புகாரில் சீரும் சிறப்புமாக ஏற்றுமதி பொருட்கள் இறக்குமதி பொருட்கள் நடந்ததை பற்றி குறிப்பிடும் நூல் பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை. இதில் ஒரு தமிழ் கேள்வி இருக்குது. தமிழின் இரட்டை காப்பியங்கள் எவை? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அப்போ பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த மூன்று நூல்களும் பூம்புகாரோட கடல் வணிகத்தை பற்றி குறிப்பிடுது. இதுதான் கேள்வி நம்பர் 11. கேள்வி நம்பர் 12, புகார் நகரின் சிறப்பை பேசுகின்ற நூல் எது? சிலப்பதிகாரம். சிறப்பு சிலப்பதிகாரம் முடிஞ்சு போச்சு. பூம்புகார் நகரின் சிறப்பு சிலப்பதிகாரம். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சொல்லும். புகார் நகரின் சிறப்பை பேசுகின்ற நூல் எது? சிலப்பதிகாரம். கேள்வி நம்பர் 13, சிலப்பதிகார நாயகி கண்ணகியின் தந்தையின் பெயர் என்ன? கண்ணகியோட தந்தையின் பெயர் மாநாய்கன். அதுக்கு என்ன அர்த்தம்? பெருங்கடல் வணிகன். மாநாய்க்கன் அப்படின்றதுக்கு தமிழ் அர்த்தம் என்ன? பெருங்கடல் வணிகன். யாரோட அப்பா அல்லது யாரோட தந்தை? கண்ணகியோட தந்தை. சிலப்பதிகாரத்தின் கதாநாயகி கண்ணகியின் தந்தையின் பெயர் என்ன? மாநாய்க்கன், பெருங்கடல் வணிகன். அதுக்கான பொருள். கோவலனின் தந்தையின் பெயர் என்ன? மாசாத்துவான், பெருவணிகன். அப்போ மாநாய்க்கன் அப்படின்னா பெருங்கடல் வணிகன். கோவலன் தந்தையோட பெயரான மாசாத்துவானா பெருவணிகன். அப்போ இந்த பெருங்கடல் வணிகமும் பெருவணிகனும் இருக்கிற ஒரே ஒரு இடம் இது பூம்புகார் தான். இப்படி கடல் வணிகத்தில் சிறந்த மக்கள் இறந்த ஊர் தான் இது நம்ம பூம்புகார். அதை குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பட்டினப்பாலை. கேள்வி நம்பர் 15, எதிலிருந்து பெரு வணிகர்களும் பெருங்கடல் வணிகர்களும் நிறைந்த பகுதியாக டேஸ் விளங்கியது என தெளிவாகிறது? பூம்புகார். இதிலிருந்து பெரு வணிகர்களும் பெருங்கடல் வணிகர்களும் நிறைந்த பகுதியாக பூம்புகார் விளங்கியது என தெளிவாகிறது. போன கேள்வியை அப்படியே கொஞ்சம் உல்டாவாக மாற்றி கொடுத்துருக்கோம்.
பூம்புகாரில் வணிகம் செய்ய எந்தெந்த நாடுகளைச் சேர்ந்த வணிகர்கள் வந்த வண்ணம் இருந்தனர் அல்லது வந்த வண்ணம் இருந்துள்ளனர்? கிரேக்கம் மற்றும் ரோம். ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்போ கிரேக்கர்களும் ரோமர்களும் வணிகம் செய்யும் பொருட்டு பூம்புகாரில் வந்து தங்கிடுறாங்க. அப்போ வணிகம் செய்கிறதுக்காக கண்டிப்பாக ஒரு சில நாட்களோ ஒரு சில மாதங்களோ வருடக்கணக்காவோ அங்கே தங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ அங்கே மொழி மாற்றம், மொழி பெயர்ப்பு நடந்திருக்கும். அவங்களுடைய தாய்மொழியை பேசியிருப்பாங்க, அந்த தாய்மொழியை பிறவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க, நம்ம தாய்மொழியான தமிழையும் அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. அப்போ அங்கே மொழி பரிமாற்றம் ஒன்று நடந்திருக்கு. அப்போ பூம்புகாரில் வணிகம் செய்ய எந்தெந்த நாடுகளைச் சேர்ந்த வணிகர்கள் வந்த வண்ணம் இருந்துள்ளனர்னா கிரேக்கம் மற்றும் ரோம். கேள்வி நம்பர் 17. டேஸ் மக்கள் வெளிநாட்டினர் மொழிகளை கற்றிருந்தனர். டேஸ் மக்கள் வெளிநாட்டவர் மொழிகளை கற்றிருந்தனர். பூம்புகார். 18. எந்த நகரத்து வணிகர்கள் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவராக விளங்கினர்? எந்த நகரத்து வணிகர்கள் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவராக விளங்கினர்? ஆன்சர் பூம்புகார் நகரத்து. அதை குறிப்பிடும் நூல் தான் பட்டினப்பாலை. அதாவது என்னென்னா, கூடுதல் விலைக்கு எந்த பொருளும் கொடுக்க மாட்டாங்க. எது சரியான விலையோ அதுக்கு மட்டும்தான் பொருட்களை கொடுப்பாங்க. அப்படி குறிப்பிடும் நூல் பட்டினப்பாலை. அதைத்தான் இந்த இடத்துல பதிவு செய்யணும். கேள்வி நம்பர் 18 அதுதான். நேர்மை, நாணயம், புகார் நகரத்து மக்களுடைய வியாபார மிகச் சரியான விலைக்கு பொருட்களை விற்றனர். கூடுதல் விலைக்கு பொருட்களை விற்பது தவறான செயல் என்று பூம்புகார் நகரத்து வணிகர்கள் கருதினர் என்பதை உணர்த்தும் அல்லது குறிப்பிடும் நூல் இது பட்டினப்பாலை. மிகச் சரியான விலைக்கு பொருட்களை விற்றனர். கூடுதல் விலைக்கு பொருட்களை விற்பது தவறான செயல் என்று பூம்புகார் நகரத்து வணிகர்கள் கருதினர் என்பதை குறிப்பிடும் நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலையின் ஆசிரியர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். எத்தனாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? பொது ஆண்டுக்கு முன்னர் அல்லது கிறிஸ்து பிறப்புக்கு முன் 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். 2ஆம் நூற்றாண்டு கடியலூர் உருத்திரங்கண்ணனார். எந்த நூலுக்கு சொந்தக்காரர்? பட்டினப்பாலை. பட்டினப்பாலை யாரை பற்றி குறிப்பிடுது? பூம்புகார் நகரத்து வணிகர்கள் பற்றி குறிப்பிடுது. நேர்மையும் நாணயமும் அப்படின்னு குறிப்பிடுது. 21 பொறுத்துக. ரொம்ப முக்கியமான ஒரு பொறுத்துக. இந்த ஒரு பொறுத்துக்காக தான் இந்த பாடமே. இப்போ என்னென்ன பொருட்கள் தமிழகத்துக்கு இறக்குமதியாயின அதைத்தான் பொருத்த சொல்லியிருக்கோம். கடல் வழியே இறக்குமதியான பொருட்கள் குதிரைகள், தரை வழியே இறக்குமதியான பொருட்கள் கருமிளகு, வடமலையிலிருந்து இறக்குமதியானவை தங்கம், மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வந்தவை சந்தனம், தென்கடல் பகுதியிலிருந்து வந்தவை முத்து, கிழக்கு பகுதியிலிருந்து வந்தவை பவளம், ஈழத்திலிருந்து வந்தவை உணவுப் பொருட்கள். அப்போ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். திருப்பி ஒன்று சொல்லலாமா? பொறுத்துக. கடல் வழியே குதிரைகள் வந்தது, தரை வழியே கருமிளகு வந்தது, வடமலை வழியே தங்கம் வந்தவை, மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம், தென்கடல் பகுதி முத்து, கிழக்கு பகுதி பவளம், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள். ரொம்ப முக்கியமான பொறுத்துக. கூற்று 1, பூம்புகார் மற்ற நகரங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட முறையில் கட்டமைக்கப்பட்டு இருந்தன. ஃபஸ்ட்டு இதுதான் ஸ்டேட்மெண்ட் 1. ஸ்டேட்மெண்ட் 2, வீடுகள் ஒழுங்கான முறையில் அமைக்கப்பட்டிருந்தன. அகன்ற நேரான தெருக்களை கொண்டதாக விளங்கியது. அப்போ கூற்று காரணமும் சரி. அப்போ ஏன் பூம்புகார் மித்த நகரத்தை விட ரொம்ப மாறுபட்டு இருக்குது அப்படின்னா அகன்ற நேரான தெருக்களை கொண்டதாக விளங்கியது. நீங்கள் இந்த இடத்துல யோசிக்கணும், ஏன் அகன்றன்ற வார்த்தையை நான் இவ்வளோ தெளிவாக குறிப்பிட்றேன் அப்படின்னா பூம்புகார் நகரத்தில் வணிகம் செய்கிறாங்க. அப்போ நல்லா கவனிச்சுக்கணும், ஏற்றுமதியான பொருட்களையும் குமிச்சு வைக்க இடம் வேணும், இறக்குமதியான பொருட்களையும் குமிச்சு வைக்க இடம் வேணும். இது ரெண்டையும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்துக்கு சாலைகள், தெருக்கள் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால தான் இது பிற நகரங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதுன்றாங்க. அப்போ கூற்றும் சரி காரணமும் சரி. அப்படி கேட்டால் ரைட்டு, கூற்று 1 கூற்று 2ன்னு கேட்டால் இரண்டுமே சரிதான். அப்போ நல்லா கவனித்து பார்க்கணும், ரொம்ப முக்கியமான கேள்வி இது. கேள்வி நம்பர் 23, பூம்புகார் நகர வாழ்வினை சிலப்பதிகாரத்தின் எந்த காண்டத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம்? புகார் காண்டம். ஏன்னா சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், 3 காண்டங்கள், 30 காதைகள் இருக்குது. அதில் பூம்புகார் நகர வாழ்வினை மையப்படுத்தி சிலப்பதிகாரத்தோட எந்த காண்டம் குறிப்பிடுது அப்படின்னா புகார் காண்டம். கேள்வி நம்பர் 23. 24, இந்தியாவில் உள்ள மிக பழமையான நகரங்களில் ஒன்று எது? மதுரை. இந்தியாவில் உள்ள மிக பழமையான நகரங்களில் ஒன்று எது? மதுரை. சங்கம் வளர்த்த நகரம் என அழைக்கப்படுவது மதுரை. சங்கம் வளர்த்த நகரம் என அழைக்கப்படுவது மதுரை. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், அத்தனை சங்கமும் மதுரையை தான் தலைமையிடமாக கொண்டது. பண்டைய காலத்தில் டாஸ் முறையே பாண்டியர்களும் சோழர்களும் களப்பிரர்களும் ஆட்சி செய்தனர். மதுரையை தான். அப்போ மதுரையை ஆட்சி செய்கிற வரிசைப்படுத்துன்னு கேட்டாங்கன்னா பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள். எதை ஆட்சி செஞ்சவங்க? மதுரையை. கேள்வி நம்பர் 27, ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. பண்பாட்டு கலப்பு. மதுரையில் எப்படி பண்பாடுகள், பல பண்பாடுகள் கலப்பாக மாறுச்சு, அதான் அந்த கேள்வி. இடைக்காலத்தில் பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் அவர்களை தொடர்ந்து நாயக்கர்களும் ஆட்சி புரிந்ததின் விளைவாக மதுரையில் டேஸ் நிகழ்ந்தது. பண்பாட்டு கலப்பு நிகழ்ந்தது. அப்போ அந்த பண்பாட்டு கலப்பு மதுரை நிகழ காரணம் யார் யார் அப்படின்னா பிற்கால சோழாஸ், பாண்டியாஸ், நாயக்கர்கள், களப்பிரர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அங்கே ஒரு பண்பாட்டு கலப்பு நடக்குது மதுரையில். 28, எங்கு காணப்பட்ட சான்றுகள் மதுரையில் பண்பாட்டு கலப்புகள் நிகழ்ந்துள்ளன என்பதற்கு சான்றாக உள்ளன? ஆன்சர் கீழடி. எங்கு காணப்பட்ட சான்றுகள் மதுரையில் பண்பாட்டு கலப்புகள் நிகழ்ந்துள்ளது என்பதற்கு சான்றாக உள்ளன? கீழடி. கடைச்சங்கத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர்? 49 பேர். கடைச்சங்கத்தில் தமிழ் பணி செஞ்ச சான்றோர்கள் புலவர்கள் எத்தனை பேர்னா 49 பேர். ரொம்ப ரொம்ப முக்கியம். கேள்வி நம்பர் 30, கிழக்கு கடற்கரையில் அமைந்திருந்த தொண்டை மண்டலத்திலிருந்து மதுரைக்கு எந்தெந்த பொருட்கள் கொண்டு வரப்பட்டன அப்படின்னா அகிலும் சந்தனமும். அகிலும் சந்தனமும் தான் தொண்டை மண்டலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டன, கிழக்கு கடற்கரையிலிருந்து. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை டேஸ் எனும் இடத்திலிருந்து இறக்குமதி செய்தார். உவரி. இந்த உவரி எங்கே இருக்குன்னா கொற்கைக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கொற்கை யாரோட துறைமுக நகர்? பாண்டியரோட துறைமுக நகர். சோழரோட துறைமுக நகர் பூம்புகார்.
சேரருக்கு தொண்டி முசிறி, அது மாதிரி இங்கே பாண்டியாஸ்க்கு. அப்போ கொற்கைக்கு அருகில் உள்ள உவரியிலிருந்து தான் இஸ்ரேல் அரசரான சாலமோனுக்கு முத்துக்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. 31வது கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். 32 ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. TNPSCயில் இது வரைக்கும் ஒரு 3 டைம்ஸ் ரிப்பீட்டான கேள்வி. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு இருந்துள்ளது? ஆன்சர் மதுரையில். ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? மதுரை. புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் யாரின் குறிப்புகளில் மதுரையை பற்றி தகவல்கள் உள்ளன? ஆன்சர் கிரேக்கம் நாளே மெகஸ்தனிஸ் தான். கிரேக்கம் நாளே மெகஸ்தனிஸ் தான். புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் யாரின் குறிப்புகளில் மதுரையை பற்றி குறிப்புகள் அல்லது தகவல்கள் உள்ளன அப்படின்னா மெகஸ்தனிஸ். இண்டிகா நூல் எழுதியிருப்பாங்க. 34 கேள்வி. அடுத்து மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தரின் அமைச்சர் டேஸ் மதுரையை பற்றி தனது அஸ்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். அஸ்த சாஸ்திரம் அப்படின்னாலே யார் வரணும்? சாணக்கியர் அல்லது கௌடிலியர். சாணக்கியர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ சாணக்கியர் எழுதிய நூல் எது? அஸ்த சாஸ்திரம். அந்த நூலை எதை பற்றி குறிப்பிடுறாங்க? மதுரையை பற்றி குறிப்பிடுறாங்க. கேள்வி நம்பர் 34. அடுத்து 35, மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழிகளில் டேஸ் கூட செல்லும் அளவுக்கு அகலமான சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட்டு இருந்தன. அப்போ பூமிக்கடியில் தோண்டப்பட்ட சுரங்கப்பாதைகள் மதுரையில் எவ்வளோக்கு அகலமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு யானை செல்லக்கூடிய அளவுக்கு மிக அகலமாக இருந்தது. அதை தான் இங்கே குறிப்பு கொடுக்குறாங்க. அப்போ மதுரை நகரை சுற்றிலும் இருந்த அகழிகளில் யானை கூட செல்லும் அளவுக்கு அகலமான சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதான் கேள்வி நம்பர் 35. கேள்வி நம்பர் 36, பள்ளிகள் எந்த நகரில் தான் முதல் முதலில் ஏராளமாக அமைக்கப்பட்டன? ஸ்கூல்ஸு, பள்ளி, எஜுகேஷனால எங்கே டக்குன்னு வந்துடணும்? காஞ்சிபுரம் தான். ஏன்னா கல்வியில் சிறந்த காஞ்சி. அப்போ கல்வினாலே பள்ளிக்கூடனாலே எங்கே வந்துடணும்? காஞ்சிபுரம். புறம்னாலே சிறந்த நிலம்னு அர்த்தம் தமிழில். இதை கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். புறம் அப்படின்னாலே சிறந்த நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு தமிழ் சொல் தான் அந்த புறம். அதனால தான் இதுக்கு பேர் காஞ்சிபுரம். புத்த மாணவர்கள் எங்கு பயின்றனர்? புத்த விகாரங்களில். அப்போ புத்த மத தலங்கள் எவ்வாறு அழைக்கப்படுது? விகாரங்கள். அங்கே என்ன படிக்கிறாங்க? அற வேதங்கள், அற இலக்கியங்கள் எல்லாமே படிக்கிறாங்க புத்த மாணவர்கள். 38ஆம் நம்பர் கேள்வி, நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன பயணி யுவான் சுவாங் கூடுதல் படிப்பிற்காக எங்கு வந்தார்? காஞ்சிபுரத்தில் உள்ள கடிகைக்கு. காஞ்சிபுரத்தில் உள்ள கடிகைக்கு வந்தவர் தான் யுவான் சுவாங். கூடுதல் படிப்பிற்காக காஞ்சிபுரம் வந்திருக்கார். அப்போ அந்த அளவு தொன்மையானது எது? நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள். 39 பொறுத்துக. புகார் துறைமுக நகரம், மதுரை வணிக நகரம், காஞ்சி கல்வி நகரம். இந்த தமிழோட பண்டைய நகரங்களில் இந்த 3 பாயிண்ட்டை வச்சு முடிச்சிடலாம். துறைமுக நகரம்னா பூம்புகார், குறிப்பிடு நூல் அது பட்டினப்பாலை. மதுரை வணிக நகரம், முத்துக்கள் விற்பது அல்லங்காடி.
அல்லங்காடி, அல்லங்காடி, நாலங்காடி. நாலங்காடினா பகல் நேர கடை, அல்லங்காடினா இரவு நேர கடை. அந்த அளவு வணிகம் நடைபெற்றிருக்கு. கல்வியில் சிறந்த நகரம் காஞ்சிபுரம். 40. நகரங்களில் சிறந்தது காஞ்சி என குறிப்பிட்டவர் காளிதாசர். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என குறிப்பிட்டவர். நகரங்களில் மிகச்சிறந்த நகரம் எது? காஞ்சி நகரம்தான் அப்படின்னு சொன்னது கவிஞர் காளிதாசர். கல்வியில் கரையாத காஞ்சி, கரையில்லாத காஞ்சி என்று நாயன்மார்களின் முதன்மையான டேஸ் குறிப்பிட்டுள்ளார் திருநாவுக்கரசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொன்னது திருநாவுக்கரசர். புத்தகயா மற்றும் சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என குறிப்பிட்டவர் யுவான் சுவாங். அப்போ 3 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். என்னென்ன அப்படின்னா, நகரங்களில் சிறந்தது காஞ்சிபுரம், நகரங்களில் சிறந்தது காஞ்சிபுரம் என வர்ணித்தவர் கவிஞர் காளிதாசர். இது மொதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, கல்வியில் கரையில்லாத காஞ்சி, கல்விக்கு ஒரு கரையே கிடையாது, அந்த அளவு படித்தவர்கள் எண்ணிக்கை அங்கே கூட அப்படின்னு சொல்கிறது யார்? திருநாவுக்கரசர். புத்தகயா போல இந்தியாவில் இருக்க 7 புனிதமான தலங்களில் காஞ்சிபுரமும் ஒன்றுன்னு சொன்னது யுவான் சுவாங். இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள்வி நம்பர் 43. தர்மபாலர், ஜோதிபாலர், போதி தர்மர் போன்ற சான்றோர்கள் எங்கு பிறந்து வாழ்ந்தார்கள்? காஞ்சிபுரம். தர்மபாலர், ஜோதிபாலர், போதி தர்மர் போன்ற சான்றோர்கள் எங்கு பிறந்து வாழ்ந்தார்கள்னா காஞ்சிபுரம். கோயில்களின் நகரம் என அழைக்கப்படுவது எது? காஞ்சிபுரம். போலீஸ் எக்ஸாம் கொஸ்டின்ஸில் இதிலிருந்து வரலாம். கோயில்களின் நகரம் என அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். மணிமேகலை தனது கடைசி காலத்தை எங்கு கழித்தார்? காஞ்சிபுரத்தில். மணிமேகலை தனது கடைசி காலத்தை எங்கு கழித்தார்? காஞ்சிபுரம். ஏரிகளின் மாவட்டம் என அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். ஏரிகளின் மாவட்டம் என அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். அடுத்தது இப்போ பார்க்க வேண்டிய இந்த 10 கேள்வியுமே ரொம்ப முக்கியம். சேரநாடு எவற்றை உள்ளடக்கியது? சேரநாடு என்பது இப்போது இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி, இன்றைய கேரளா மாநிலத்தின் பகுதிகள். அப்போ இதை பொறுத்துக்கெல்லாம் கேட்கலாம். சேர பகுதிகள் என்னென்ன டிஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்ட்டாங்கன்னா கோயம்புத்தூர், ஊட்டி, கரூர், கன்னியாகுமரி, கேரளா இருக்க இப்போ இருக்க கேரளா. அப்போ இது எல்லாமே நீங்கள் டிஃபைன் பண்ணி தான் சொல்லணும். அப்போ பொறுத்துக்களை வச்சாங்கன்னா மாட்டிக்கிறக்கூடாது. சேர நாடு என்பது கோயம்புத்தூர், நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி, கேரளா மாநிலத்தின் பிற பகுதிகள். இதுதான் சேர நாடு. அப்போ சோழ நாடு எதுன்னா ரொம்ப ஈஸி. கரெக்டாக திருச்சிக்கு கீழே, திருச்சிக்கு கீழே திருச்சி, திருச்சியை ஒட்டி புதுக்கோட்டை, புதுக்கோட்டையை ஒட்டி தஞ்சை, திருவாரூர், நாகை, அதாவது நாகப்பட்டினம் மருவுச்சொல். அப்போ சோழ நாடுன்றது எவற்றை உள்ளடக்கியது? தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களை உள்ளடக்கியது சேர நாடு. வார்த்தையை பாருங்கள். சேர நாடு என்னென்ன சொல்லணும்? கோயம்புத்தூர், ஊட்டி, கரூர், கன்னியாகுமரி. இங்கே பாருங்கள் சோழ நாடு அப்படியே திருச்சி, திருச்சியிலேருந்து கீழே திருச்சி, நான் இந்த கடற்கரை வங்காள விரிகுடா ஓரமாக சொல்கிறேன். திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம். பாண்டிய நாடு ரொம்ப ஈஸி, மதுரையை சுற்றி இருக்கக்கூடியது. தென் மாவட்டங்களான மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி. இதுதான் பாண்டிய நாடு. அப்போ பாண்டிய நாடு எவற்றை உள்ளடக்கியது? தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்கள் என்னென்னது? மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி. தொண்டை நாடு எவற்றை உள்ளடக்கியது? காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம். சென்னையை சுற்றி இருக்க ஊர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொண்டை நாடு எவற்றை உள்ளடக்கியது? இதைத்தான் பல்லவர்கள் ஆட்சி செய்தனர். பல்லவரோட தலைநகர் தான் காஞ்சிபுரம். 1000 ஏரிகளின் மாவட்டம், கோயில்களின் நகரம், கல்வியில் சிறந்த ஊர். இதெல்லாமே எந்த பகுதியை உள்ளடக்கியது? காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம். பிற்கால பல்லவ மன்னன் ராஜசிம்மன் கற்கோயிலை எங்கு கட்டினார்? காஞ்சிபுரம். பிற்கால பல்லவ மன்னன் ராஜசிம்மன் கற்கோயிலை எங்கு கட்டினார்? காஞ்சிபுரம். நம்மளோட சேனல் வீடியோவில் பல்லவர்கள் தனியாக ஒரு வீடியோவே இருக்குது. பொறுத்துக. சோழ நாடு சோறுடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலம் உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. ரொம்ப முக்கியமான ஒரு பாக்ஸ் கொஸ்டின். சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலம் உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து.